Allah உடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தொழுகை நடாத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே ஒரு சஹாபி வந்தார்கள். நியத்து வைத்து தக்பீர் கட்டுவதற்கு முன்னால் சத்தமாக அல்லாஹும்ம ஆதினி அஃலல மா துஅதி இபாதக ஸாலிஹீன் என்கின்ற துஆவை சத்தமாக ஓதினார்கள். அதற்கு பிறகு தொழுகைக்காக நியத்து வைத்து தக்பீர் கட்டி தொழுகை முடிகிறது. Allah உடைய தூதர் கேட்டார்கள், யாரப்பா அந்த துஆவை ஓதியது? யா ரசூலல்லாஹ், நான் தான், நான் தான் என்று சொன்னார்கள். அப்படியா, உங்களுடைய உங்களுடைய குதிரை அல்லது ஒட்டகம் அறுக்கப்படும், நீங்கள் Allah உடைய பாதையிலே ஷஹீதாகுவீர்கள் என்கின்ற நல்ல சுப செய்தியை சொன்னார்கள். எனவே இந்த துஆ இந்த துஆவை யாரெல்லாம் ஓதி வருகிறார்களோ, ஆண்கள் சஃபிலே இருந்து கொண்டு ஓதலாம், பெண்கள் வீட்டிலே முஸல்லாவிலே இருந்து கொண்டு ஓதலாம். இன்ஷா Allah இதை ஓதினால் நல்லடியார்களுக்கு Allah என்ன சக்கராத்தை கொடுத்தானோ, இறை நேசர்களுக்கு எப்படியான சக்கராத்தை கொடுத்தானோ அப்படியான நல்ல மௌத்தை Allah எங்களுக்கும் ஏற்படுத்துவான் இன்ஷா Allah. இந்த துஆவை ஆலிம் உலமாக்களிடத்திலே சென்று மரணம் இல்லாதவர்கள் எழுதி எடுத்து மனநமிட்டு இன்றிலிருந்து மௌத்து வரைக்கும் ஓதி வாருங்கள்.